விநாயகர் பிடியதன் உருவுமை கொணமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி பலமுறை இறையே. தங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. பூழியர்கோன் முன்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம்முயிர் துணையே. திருமுறையே சைவநெறி கருவூலம் தென் தமிழின் தேன்பாகு ஆகும். திருமுறையே கைலையன்கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதியருள் தெய்வ நூலாம். திருமுறையே சொக்கேசன் மதிமலிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றாமான். சிற்றம்பலம். செய்த முதல் திருமுறை. தோடுடைய செவியன் விடையேறி ஓர்புவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
கருப்பு ஒட்டி வச்சு தேங்காய் பழத்தை கார்த்திகேயாய வித்மஹே சக்தி ஹஸ்தாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத். வெற்றிவேல் முருகனுக்கு, ஜெயிக்காத முருகனுக்கு.
ஓம் பவசதேவ சுகாய நமः. ஓம் சர்வசதேவ சுகாய நமः. ஓம் ஈசானசதேவ சுகாய நமः. ஓம் பசுபதேவ சுகாய நமः. ஓம் உக்ரசதேவ சுகாய நமः. ஓம் ருத்ரசதேவ சுகாய நமः. ஓம் பீமசதேவ சுகாய நமः. ஓம் மகாதேவ சுகாய நமः. ஓம் மகாதேவ சுகஸ்ய ஸ்ரீமத் வல்லிதேவசேனாசமேதம் சேந்திநாத மூர்த்தயே நமः. போகீபலசமாயுக்தம் நாகவல்லீதரைவிதோ
பூர்ணசூர்ணசம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருத்யதாம்.
நாளிகேரகண்டத்தை கதலீபலஞ்ச மகாபல மகாநிவேத்யம் நிவேதயாமி.
ஆசமணீயம் சமர்ப்பயாமி.
வாங்க இங்க வாங்க.
ஈசானமூர்த்தாய சதா தத்புருஷவக்திராய சதா அகோரகதயாய சதா வாமதேவ்யாய சதா சத்யோஜாதமூர்த்தயே சதா ஹிருதயாய சதா சரசே சதா சிகாய சதா கவசாய சதா நேத்ரேப்ய சதா ஸ்திராய சதா யோபா புஷ்பம் வேத
भवान् प्रजावान् पशुमान् भवते।
சந்திரமா வா புஷ்போः
भवान् प्रजावान् पशुमान् भवते।
யஜேவம் வேத
यो भामायतनं वेद।
ஆயதனவான் பவதி. வேதோக்தசரணமந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பதாமி. அக்னிமீலே புரோகீதம் யஜ்ஞசதேவ வர்த்திஜம் விஷேத்தோஷேத்வாவாயவஸ்தோ வாதவஸ்ததேவோ வஸ்தவிதாः
होदारं रग्नदातमान् प्राड्वैरेटतमाय कर्मणे
அக்னாயாகி வீதயேः கிருணானோ ஹவ்யதாதஜே சன்னோ தேவீரஷ்டத ஆவோ பவந்தி வீதஜேः.
योदासस्य प्रगशे संयोरविस्रबन्धुनः।
ஓம் மரஹ வரதகுலிசகேடம் வாமகஸ்தத்ர ये ச தததபயசக்திம் கர்கமன்யத்ர ये ச தருணரவிசமாபம் சாதுவிக்பூஜ்யமானம் கமலவதனஷட்கம் கார்த்திகேயம் நமாமி. ஓம் ஸ்ரீ ஜெயந்திநாத சுப்பிரமணிய குகாதி நமः. சிவா திருச்சிற்றம்பலம். பஞ்சபுராணம் போறீங்களா?
சிற்றம்பலம். தேவாரம். குற்றாயினவாறு விளக்ககலீர் கொடுமை பல செய்தன நானறியேன். எற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. திருவாசகம். விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல்காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய். திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே.
தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து வந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே. திருப்பல்லாண்டு. பாழுக்கு பாலகன் வேண்டியழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். ஆதியாய் நடுவுமாகி அளவில்லா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாய் தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாய் பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி.
மரகனை அன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழநாளாயிரங்கண் படைத்திலனே அந்த நான் முகனே. உதியாமறியா உணராமறவா விதிமாலறியா விமலன் பூதல்வா அதிகானக அபயாமராவதி காவல சூர பயங்கரனே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஜெயந்திநாதமூர்த்திக்கு. அதிருங்கழல் பணிந்து அடியேனும் அபயம் புகுவதென்று நிலை காண இதயந்தனில் இருந்த கிருபையாடும் இறைவன் தனது பங்கில் உரை இருந்து கிருப அருள்வாயே. स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेन मार्गेण महीं महिषाः गो ब्राह्मणेभ्यः सोमस्तृत्यं लोकाः समस्ताः सुखिनो भवन्तु।
तदास्तु।
सदेव देवोत्तमस्य देवताचार्यभौमस्य अखिलाण्डकोटिब्रह्माण्डनाथकस्य कनिष्ठपुत्रस्य बलिदेवसेना समेत जयन्तिनाथ सुब्रह्मण्य मुखेश्वराय नमः। सूक्ष्मश्रीव्रतपूजां सकालीन अभिषेकार्चन विशेष महापूजां च महान्तोण गृह्णन्तो।
तदास्तु।
सर्वं लोकाः समस्ताः सुखिनो भवन्तु।
तदास्तु।
समस्तसन्मङ्गलानि सन्तु। सैव समयोत्तरोत्तरप्रीतिरस्तु।
तदास्तु। तदास्तु।
सर्वं श्रीमते बलिदेवसेना समेत जयन्तिनाथ சுப்பிரமணிய குகசுதயோகனா பாதாரவிந்தார்ப்பணமஸ்து.
तदास्तु।
ஆஜகந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெட்பை கூறு சேனிவேல் வாழ்க, குடம் வாழ்க, மங்கை வாழ்க, ஆனந்தனத்துக்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம்.
செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார்.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வாகீசாய முகத்தோ ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரம்.